பண்ருட்டி அருகே தேமுதிக கொடிக்கம்பம் நடும்போது மின்சாரம் தாக்கி தேமுதிக நிர்வாகி பலியான நிலையில் விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன் அவருக்கு நேரில் அஞ்சலி செலுத்தி இரு மகன்களின் கல்வி செலவை ஏற்பதாக அறிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே நடுக்குப்பத்தில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நேற்று கொடிக்கம்பம் நட்டனர். அப்போது கொடிக்கம்பத்தை நிமிர்த்தும் போது எதிர்பாராத விதமாக உயர் அழுத்த மின் கம்பியில் மின்சாரம் பாய்ந்து நடுக்குப்பம் தெற்கு தெருவை சேர்ந்த தேமுதிக கிளை செயலாளர் வெங்கடேசன் உட்பட 6 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இதில் வெங்கடேசன் பண்ருட்டி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்துள்ளார். விஜயகாந்தின் பிறந்தநாள் அன்று தேமுதிக நிர்வாகி உயிரிழந்த சம்பவம் கட்சி நிர்வாகிகளிடையே பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்திய நிலையில் இன்று விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன் உயிரிழந்த வெங்கடேசன் உடலுக்கு பண்ருட்டி அடுத்த நடுக்குப்பம் பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் சென்று நேரில் அஞ்சலி செலுத்தினார்.
மட்டுமில்லை, அவர் மட்டும் இல்லை, அவர் கூட சேர்ந்து 4 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சு அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த விஷயத்தை கேட்ட உடனே என்னால் மனசு தாங்க முடியல. அதனால உடனே நான் கிளம்பி நீங்கள் நேர்லேயே வந்து அவங்க குடும்பத்தை பார்த்துட்டு அவங்க தேவையான நிதி உதவி செய்யறதுக்கு தான் நீங்கள் வந்துருந்தேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக 1 லட்சம் ரூபாய் நிதி உதவி கொடுத்துருக்கோம். அப்புறம் நீம சடங்குக்கு அவங்க இதுக்கு 25,000 ரூபாய் தனியாக கொடுத்துருக்கோம். இரண்டு மகன்கள் வெங்கடேசன் அவர்களுக்கு அந்த 2 பேர்களுமே படிக்க வைக்கிறதாக சொல்லியிருக்காங்க அந்நியார். அதனால இன்னைக்கு ரொம்ப எமோஷனாக இருக்காங்க எல்லாருமே. அடுத்தடுத்தபடி இன்னைக்கு மற்ற நிகழ்வுகள் எல்லாமே நடத்தப்படும். அவங்க பசங்களை எல்லாருமே கூப்பிட்டு நாங்கள் பேசி அவங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே செஞ்சு கொடுக்க முடியும் நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த மாதிரி கொடியேற்றும் போதெல்லாம் இன்னி எல்லாருமே கவனமாக இருக்கணும். நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஆர்வமும் வேகமும் இருக்கணும், அதே நேரம் கவனமும் இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி கட்சிக்காக உயிரை விடுவேன்னு சொல்லிட்டு இருந்த வெங்கடேசன் கடைசியில் கேப்டன் பிறந்த நாள் அன்னைக்கு கேப்டன் எங்கள் அப்பாவோட போய் சேர்ந்துட்டார் அப்படின்னு தான் உண்மையிலேயே மன வருத்தமாக இது இருக்கு. ஏன்னா கடைசி வரைக்குமே பிறந்ததுலேருந்தே கேப்டன் கேப்டன் தான் உயிரை விட்டவர். இன்னைக்கு கேப்டன் இல்லாத இந்த நேரத்தில் அவர் பிறந்தநாள் அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தால் உண்மையிலேயே மனசு கஷ்டமாக இருக்கு. இனி தமிழ்நாடு முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எல்லா தொண்டர்களுமே கவனமாக இருக்கணும் நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்க எல்லாருமே நல்லா இருந்தாதான்.